திருவருள் செல்வமே அருள்கலை தெய்வமே. ஆ
திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறப்பொருள் இன்பமிவை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன் அருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உன் அருளே. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும், இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகில் அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே, நிறைந்திருப்பவளே ஏடு தந்து என்னையாளும் பரம்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே.
உம் அகம் புறமென்னும் இருவை கூத்துறை பொருள் யோனி விருத்தி சந்தி சுவை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல் வகைகள் சின்னப்பாட்டு இசைப்பாட்டு செய்தமன வழக்கு பதினான்கு புணத்த மாயமடம் அள்ளி உடையடம் குட்டி ஆறு முனாடும் குடை முக்கண்ணன் நாடும் பாண்டு நென்கும் நடியம் இல்லாடல் வேல் முருகநாடும் துரியர்கள் எரிய கிளையன் காவநாடு பேடு துர்கான மரக்கால் திருமகளாடும் பாவை என்னும் பதினோரு வகையான அழகிற்கு இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் வந்த முச்சம் என்னும் பாடலை வேட்டம் அதற்கு கொட்டு அசை தூக்கு அளவென்னும் தாழ் நாங்கிணைந்து உறவிய பலராடும் குறவிகுத்து முறையே மாறப்பட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேட்டு வரி சொல்லப்படும் வரிக்குத்தி எட்டு ஒருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைகண்ட தமிழாய் நிலை கொண்ட அறிவுக்கு நிகழ்த்த தமிழாய் மொழிக்குச்சி ஒளியென்ற ஓட்ட தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து எழுத்திற்கும் உரித்தான எழுத்து சொல் பொருள் யாப்புள் அநேக இலக்கணத்திற்குரிய இயல் இசை நாடகம் உள்ள முத்தமிழாய் முறையோடு அவற்றுள் உருவான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினைகளுக்கும் உண்டான பாட்டுடைய தலைவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காத்தின் மூலமாய் வரைக்கப்பட்டு என் மனதை எதிர்த்தந்த ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளமிகு சுட வர வேண்டும் வரத்திருவேன் குகனே குன்றலூர் ஆடும் குமரா மாயவன் மருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா தாழ்பணிதேன் சரணம் சரணம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது.
பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது, முருகா அமைதி கொண்டது. அறிவு திறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா, பெருமை கொண்டது. அறிவு திறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது முருகா, பெருமை கொண்டது. முருகா சொல்ல சொல்ல இணைக்குதடா முருகா. உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது. குமரா சொல்ல சொல்ல இணைக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்த குமரன் என்று மனமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்த குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது.
அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் என்றோ கந்தா, உன்னருள் என்றோ. முருகா சொல்ல சொல்ல இணைக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இணைக்குதடா முருகா. கைத்தட்டி அன்புள்ளவங்க அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இங்கு வள்ளி நாயகமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி கே என் நந்தினி அவர்களுக்கு நமது விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்காக பொன்னாடை வழங்கி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராம தலைவர்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிறந்தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆர் செல்வம் கூட்டுறவு சங்க தலை தலைவர், சத்திரம் புளியங்குளம் இங்கு வள்ளியாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை மகள் நந்தினி அவர்களுக்கு ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிறந்தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
ஆர் செல்வம் கூட்டுறவு சங்க தலைவர், சத்திரம் புளியங்குளம் அருமை அண்ணார் அவர்கள் இங்கு வள்ளி நாயகமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி கே நந்தினி அவர்களுக்கு நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து வந்திருக்கும் நாரதரை மிரட்ட வேண்டாம் என்று அருமை அண்ணா எழுதிருக்குமா?
அடிங்க, இவ்வளவு நேரம் அப்பா படிச்ச அந்த வசனம் படிக்கலையே.
அவர் படிக்க தெரியாது,
இங்க சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்காருங்க.
அது சும்மா இல்ல தம்பி பீசு
அப்ப எழுதிருக்காருல.
எழுதிருக்கு. செல்வன் என்கிட்ட வந்தோன்னு சொல்லிட்டாரு. ஆமா, அதை பார்த்து மிரட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ, என்ன சாப்பிடுறீங்க?
சோறு தான்.
ஏதோ உள்குத்து இருக்குமா விடுமா.
அன்பளிப்பினை வாரி வழங்கி அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி மனமார்ந்த நன்றி. குறிஞ்சி முல்லை மருத மெய்தல் பாலை ஏவு நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து கொண்ட நம்பி தமிழனுக்கு வளர்ப்பு மகளாய் பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டேன். என் உடன்பிறவாத சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க. எங்க அண்ணனை சேர்த்து ஏழு ஆண் பிள்ளைகள் இருந்தவே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம்.
சரி. ஓ
அதான என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோன்றெடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வர்றாங்க.
செல்லம்மா,
யாரை கூப்பிடுறீங்க?
இந்த பேரு செல்லம்மா,
செல்லமான அந்த செல்லமா இல்லைங்க, ரொம்ப ஓவியமா வளர்த்துட்டு வர்றாங்க.
ஓவியம்மா,
ஐயய்ய, பாசமா வளர்த்துட்டு வர்றாங்க.
பாசமா,
இங்க இருங்க, ரொம்ப அன்பா ரொம்ப அன்பா வளர்த்துட்டு வர்றாங்க.
அட பேர் இல்லப்பா, ரொம்ப அன்பா வளர்த்துருக்காங்க.
என்ன பண்றது உங்களெல்லாம்?
அம்மா,
நாங்கெல்லாம் கண்ணு கருதுமா காவலுக்கு போறோங்க.
நீ வந்திருக்க இடம் சாதாரண இடம் இல்ல.
ஆஹ்
ராகு கேது.
சுத்தி எல்லாரும் உட்கார்ந்துருக்க இடமா?
ஆமா,
ஆமா, நாங்கெல்லாம் கண்ணு கருதுமா காவலுக்கு போறோம். யார் யார் போறோம் தெரியுமா?
யாரு?
நான் போறேன். எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தவங்க வர்றாங்க.
சரி.
தோழிக்கு துணைக்கு பேரழகி ஒருத்திய கூட்டிட்டு வந்துருங்க காரைக்குடியில இருந்து.
அடடா,
அப்பேற்பட்ட பேரழகி எல்லாம் சந்திப்பதற்கு முன்பாக மனசுல ஒருத்தர் ரொம்ப நாளாவே நினைச்சிருக்கீங்க. அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
நாங்களும் தான் நினைச்சிருக்கோம்மா முருகனத்தான்.
நீங்க யாரை நினைச்சிருக்கீங்க? அப்படியா?
ஆமா,
நான் நினைச்சிருக்க நினைப்பு வேற, நீங்க நினைச்சிருக்க நினைப்பு வேறங்க.
அப்படி என்ன?
நீங்க பக்தி மயக்கத்துல இருக்கீங்க, நான் காதல் மயக்கத்துல இருக்கேன்.
சரி, பார்த்தா விழுந்துராமத்தா.
அப்படி ஆளெல்லாம் நம்ம கிடையாதுங்க. என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் சொல்லலாமா?